நேரம்.
பங்கு அங்கே உக்காந்துருக்கான்.
மச்சி எங்க போற?
பங்கு, நான் சாவ போறேன் பங்கு.
எதுக்குடா சாவ போற?
யாருக்குமே என்ன பிடிக்கலடா.
எனக்கே பிடிக்கல. சரி போறதா போற, உன் போன் கொடு, ஒரு கால் பண்ணிக்கிறேன். இந்தாடா போய் சாவுடா.
இந்த பூசண மரத்திலே நம்ம செத்துடலாம். எதுக்காக வாழணும், செத்துடலாம். ஹலோ சொல்லுமா.
எங்கடா இருக்க?
டே இங்கே தான்மா விளாண்டுருக்குறோம்மா.
சரி, வீட்டில் கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாடா.
கறி குழம்பா? ஐயோ, இப்போ வேற நம்ம சாக போகிறோமே. இன்னைக்கு சாகலாமா நாளைக்கு சாகலாமா? அம்மா வேற வீட்டில் கறி குழம்பு வச்சுருக்காங்க, நாளைக்கே செத்துடலாம். டே வரமா நில்லுமா. சரி நாளைக்கு சாகலாம். இந்த கவர் எங்கேயாச்சும் பதுங்கி வைக்கலாம்.
என்னடா சாவ போனோன்னு போனா வீட்டுக்கு வந்துட்டா?
இல்லை மச்சான், சாப்பிடலாம் தான் இருந்தேன். அந்த நேரத்தில் அம்மா கால் பண்ணாங்க, வீட்டில் கறி குழம்புன்னு சொன்னாங்க. அதனால சாப்பிட்டு நாளைக்கு சாகலாம்னு நினச்சேன்.
என்னது கறி குழம்பா? நில்லு நானும் வரேன்.
சாக போனால் அப்பா வரல, கறி குழம்புன்னே வர. சரி வா சாப்பிட்லாம்.
நீ போட, நான் வரலடா.
ஏன்டா மச்சான்?
உங்க அம்மா மாரி மீறி பண்ணதே நான் தான்டா.
எங்கடா இருக்க? வீட்டில் கறி குழம்பு சாப்பிட வாடா.
நான் மறுபடியும் சாக போகிறேன்டா.
எங்க வீட்லயும் கறி குழம்பு தான்டா, வாடா சாப்பிடலாம்.
சரி வாடா மச்சான்.